G Tamil செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி இளைஞர் சங்கம் மாணவர் சங்கம் சார்பில் பொதுக்குழு ஆலோசனை கூட்டம். ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி இளைஞர் சங்கம் மாணவர் சங்கம் மாவட்ட அமைப்பு சங்கம் சார்பாக மாவட்ட பொதுக்குழு ஆலோசனை கூட்டம் மாவட்ட இளைஞரணி தலைவர் அருள்ஜோதி தலைமையில் மாவட்ட அமைப்பு செயலாளர் ராஜேஷ்குமார் அனைவரையும் வரவேற்க மாணவர் சங்க செயலாளர் வழக்கறிஞர் கோகுல்நாத் முன்னிலையில் ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் சரவணன், மாவட்ட தலைவர் சம்பத், பொருளாளர் உமா மகேஸ்வரி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். இக்கூட்டத்தில் புதிய உறுப்பினர் சேர்க்கை விரைவாக முடிக்க வேண்டும், கிளை வாரியாக கூட்டம் நடத்த வேண்டும், அக்டோபர் ஒன்பதாம் தேதி பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாட வேண்டும், நவம்பர் பதினேழாம் தேதி பாமக சார்பில் நடைபெறும் சிறை நிரப்பும் போராட்டத்திற்கு மாணவர்கள் இளைஞர்கள் அதிகளவில் பங்கேற்று சிறை நிரப்பும் போராட்டத்தை உறுதிப்படுத்த வேண்டும் எனவும் இக்கூட்டத்தில் பேசப்பட்டது. ஒன்றிய செயலாளர் லோகேஷ் விஜி, ஒன்றிய தலைவர் சூர்யா தியாகு, நகர செயலாளர் பார்த்திபன் மற்றும் ஒன்றிய நகர இளைஞர் சங்க மாணவர் சங்க அமைப்பு சங்கம் மகளிர் சங்கம் நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மாவட்ட மகளிர் அணி செயலாளர் தனலட்சுமி நன்றி கூறினார்.
எல்லாம் போய் ஒவ்வொரு முடிஞ்சாங்க. இந்த மாதிரி எனக்கு தெரியாது லோகேஷ், நான் பன்னெண்டு மணி நான் உங்களுக்கு சொன்னேன். நான் மாநில மாணவர் சங்க செயலாளராக இருந்தேன், மாவட்ட மாணவர் சங்க செயலாளராக இருந்தேன்.